பொதுவாக நம்ம குழந்தைங்க நம்மக்கிட்ட வந்து ஸ்கூலில் இந்த பொண்ணு என்ன அடிச்சிட்டா, இந்த பையன் என்ன அடிச்சிட்டானா, ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படியா, ஏன் அடித்தான், இரு நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அந்த குழந்தைய திட்டுவோம். அது தவறு. என்ன நடந்து நம்ம ஒரு இடத்துல இருந்து அங்கே என்ன நடக்கு நடந்ததுன்னு தெரியாமல் நாம் வந்து போய் அந்த குழந்தைய திட்டக்கூடாது. இதை வந்து இதை வந்து ஒரு கட்டுரையாக பிரபல தமிழ் நாளிதழில் வந்திருக்குங்க. ஒரு ஆசிரியர், முப்பத்தி நான்கு வருட மழலையர் பள்ளி ஆசிரியை வந்து சொல்லியிருக்காங்க. அது அவங்க வார் அவங்களுடைய வார்த்தைகளையே நான் அவங்க கூட பகிர்ந்துக்கிறேங்க. ரமாவின் சடையில் கட்டியிருந்த, அதாவது ஒரு குழந்தையோட சடையில் கட்டியிருந்த அந்த ரிப்பன் கழண்டிருந்தது. அதை வந்து அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, என்னை வந்து இந்த மாதிரி சித்ரான்னு ஒரு பொண்ணு அடிச்சிட்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா போய் அந்த குழந்தைய வந்து ஸ்கூலில் போய் சத்தம் போட்டிருக்காங்க. அவங்க ஆசிரியர்கிட்ட கூட பேசல. இது மிகவும் தவறான செயல். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் பிறரின் குழந்தைகளை நாம் கண்டிப்பதற்கு முன்பு அந்த குழந்தையின் பெற்றோரிடம் கலந்து பேசி அவர்களின் தர குழந்தையை கண்டிக்க சொல்ல வேண்டும். நேராக போய் அந்த குழந்தையை நம்ம கண்டிக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவங்க பெற்றோர்கிட்ட அதை கொண்டு போய் சொல்லணும். அதே சமயம் அந்த குழந்தையின் தரப்பு வாதம் என்ன என்பதையும் அறிய வேண்டும். இது எல்லாவற்றுக்கும் முன்பாக ஆசிரியரிடம் பேசி இரண்டு குழந்தைகளின் குணநலன்களையும் கவனிக்க சொல்ல வேண்டும். இப்படி செய்வது என்பது நம் குழந்தைகளின் எக்காலத்திலும் நம் அன்பை அவர்களின் தவறான செயலுக்கு அவங்க உபயோகப்படுத்த மாட்டாங்க. அதே சமயம் யாராவது உங்கள் குழந்தைகளை குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கிறார்களா என் இல்லையா என்பதையும் தீர ஆராய வேண்டும். அதாவது தான் தவறு செய்தால் தன் பெற்றோருக்கு பிடிக்காது, கோபப்படுவார்கள் என்பதோடு தனக்கு ஒரு சிக்கல் என்றால் தன் பெற்றோர் இந்த உலகத்தையே எதிர்க்க வேண்டி வந்தாலும் தனக்கு து துணை நிற்பார்கள் என்பதையும் குழந்தைகளின் மனதில் தெளிவாக பதிய வைக்க வேண்டும். மற்றும் ஒரு முக்கியமான விஷயம், தவறு செய்துவிட்டால் தானே முன்வந்து செய்த தவறை ஒத்துக்கொள்ள பழக்குங்கள். தவறு செய்யாத மனிதன் என்று இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்பதை குழந்தைகள் மனதில் உறுதியாக பதிய வையுங்கள். தவறு என்பது தவறி செய்வது, அது மானிட இயல்புதான். ஆனால் செய்வது தவறு என்றே தெரிந்து செய்வது அதர்மமானது என்பதை குழந்தைங்களுக்கு புரிய வைங்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் சரி, தான் செய்கிறது தப்பா சரியான்னு குழந்தைங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்த குழந்தைங்க அம்மா அப்பாட்ட வந்து பகிர்ந்துக்க முடியும் ஈஸியாக அப்படின்னா அது சரியான விஷயம். பகிர்ந்துக்க முடியலன்னா அது தவறான விஷயம். குழந்தை செய்யவிருக்கும் அந்த செயலை தன் பெற்றோரிடம் பகிர்ந்து கொள்ள முடியுமா? முடிஞ்சால் நல்லது, முடியலன்னா யோசிக்க சொல்லுங்க. பெற்றோரிடம் பகிர்ந்து கொள்ள முடியும் என்று தோன்றினால் அது மிகவும் நல்ல செயல் என்று உறுதி செய்யலாம். அப்படி பகிர முடியாது என்று தோன்றினால் அது தவறான செயல் என கொள்ள வேண்டும். முடிவெடுக்க முடியாமல் ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறாங்களா? தடுமாற்றம் வரும்போது நிதானமாக யோசிக்க சொல்லுங்கள். அவகாசம் எடுத்து வீட்டிற்கு வந்து நேரம் எடுத்து உங்களுடன் கலந்து ஆலோசிக்க முடிவெடுக்க கற்றுக் கொடுங்கள். அப்படி இல்லாமல் அவசரமாக முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் தைரியமாக முடிவெடுக்க சொல்லுங்கள். எது சரின்னு சொல்லிட்டு தைரியமாக முடிக்க முடிவெடுக்க சொல்லுங்கள். மனசு என்ன சொல்லுதுன்னு.
அன்று வீட்டுக்கு வந்த பிறகு பள்ளியில் நடந்த விஷயங்களை உங்களிடம் சொல்லி தெளிவுபடுத்திக் கொள்ள சொல்லுங்கள். அப்படி அவர்களாக முடிவு எடுத்த முடிவில் தவறு இருப்பின் மெதுவாக சொல்லி புரிய வையுங்கள். சிறுவயதில் குழந்தைகள் தவறு செய்யும் போது சொல்லி புரிய வைப்பது அவசியத்திலும் அவசியம். அந்த அறிவுரையானது அவர்கள் மனதில் மந்திர பெட்ட பெட்டகமாக பதிந்து பிற்காலங்களில் வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் வழிகாட்டியாக விளங்கும். மந்திர பெட்டகத்தை உருவாக்கும் முயற்சிக்காக நீங்கள் நேரம் செலவிடத்தான் ஆக வேண்டும். உங்கள் குழந்தைக்கு செய்யும் மிகப்பெரிய முதலீடு ஆகும். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலமும் உங்களுடைய நிகழ்கால நிம்மதியும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. இதுவும் ஆயுள் காப்பீடு போன்றதே என்பதை நீங்கள் முதலில் உணர வேண்டும். நீங்கள் முதல்ல உணர்ந்தாதான் குழந்தைகளுக்கு புரிய வைக்க முடியும். இப்போ இந்த குழந்தைகிட்ட நடந்தது, அம்மா பண்ணது, அவங்க கேட்குறாங்க, அந்த டிஸ் மிஸ் மிஸ் கேட்குறாங்க, உங்கள் குழந்தைய வந்து வேற யாராவது திட்டினா அதை வந்து உங்களால் ஒத்துக்கொள்ள முடியுமா? நீங்கள் போய் எப்படி இன்னொரு குழந்தைய திட்டலாம்? அதை போல தானே அந்த குழந்தையோட பெற்றோருக்கும் இருக்கும் என்று யோசி புரிய வச்சிருக்கிறாங்க. இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது. அதாவது சில பெற்றோரிடம் சென்று உங்கள் குழந்தை என் மகனை அடித்தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என் மகன் அப்படி செய்ய மாட்டான், என் மகன் அப்படி செய்ய மாட்டான்னு சண்டைக்கு வருவாங்க. இப்படி சில மனிதர்கள் இருந்தாலும் நாம் நேர்வழியில் தான் முயற்சி செய்ய வேண்டும். பிறகு முதலில் ஆசிரியரை அணுக வேண்டும், பிறகு பெற்றோரிடம் பேச வேண்டும். இவை எதுவுமே சரிவராத நிலை ஏற்பட்டால் நம் குழந்தையின் பாதுகா பாதுகாப்பிற்கு கையில் பாதுகாப்பிற்கு பங்கம் வந்தால் பிரச்சனையை நாம் தான் கையில் எடுத்து செயல்படணும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சிக்கலை எதிர்த்து நின்று போராடும் நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பிற குழந்தைகளை நம் குழந்தைகள் போல் பாவிப்பது அவசியம். அதே சமயம் நூலிழை போல் ஓடும் கோட்டையும் தாண்டக்கூடாது. என்னதான் நாம் பெற்ற குழந்தையாக இருந்தாலும் கூட வாயும் வயிறும் வேறுதானே, அதே போலத்தான். பிறரின் குழந்தைகளை கொஞ்சுவதற்கும் பாராட்டுவதற்கும் நமக்கு உரிமை இருக்குங்க. ஆனால் அவங்கள கண்டிக்கிற உரிமை என்றுமே அதுக்கு ஒரு வரை இருக்கு என்பதை நம்ம ஒருபோதும் மறக்கக்கூடாது. குழந்தைகளை பாராட்டலாம், பிற குழந்தைகளை எவ்வளோ வேணாலும் பாராட்டலாம், கொஞ்சலாம். ஆனால் அவர்களை கண்டிக்கிறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதுக்கு ஒரு வரையறை இருக்குது. ஸோ இதை தான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டேங்க. நம்ம யோசிப்போம், நம்ம குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட சொல்லும்போது நம்ம யோசிப்போம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றி.